உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் நூற்று அறுபத்தி இரண்டை தொட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய படப்பிடிப்பு நாள் பதினஞ்சாம் தேதி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை செய்யாதீங்க. முதல்ல தனுசு ராசி நேயர்களே, இதை நீங்க செய்யாதீங்க. ஏற்கனவே கடந்த ஏழரை ஆண்டுகள் ஏழரை சனியினுடைய பலன்களை எல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. அதுல கற்ற பாடங்கள் எல்லாம் என்ன, அதில் நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் செய்யாதீங்க. அதில் யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து நல்லவர் என்று உதவி செய்து ஏமாந்தீர்களோ, யாரெல்லாம் தீயவர்கள் என்று விலகி நின்றீர்களோ, அவர்களுடைய நிலைப்பாடுகள்லாம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்றெல்லாம் கூர்ந்து கவனித்து இதை செய்யாதீங்க. முதல்ல தான தர்மம் அப்படிங்கிறது பாத்திரம் அறிந்து பிச்சையிடுவோம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள பார்த்து அவங்களுக்கு இது தகுதியானவங்க தானா, ஏன்னா அவங்கள ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறாங்களே. கும்பிடு போட்டா போதும், தனுசு ராசிக்காரங்கள்ட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு ஆக வேண்டியதை பார்த்துட்டு போயிடுவாங்க. நல்ல நெருங்கிய உறவுகள், நட்புகள், அதே மாதிரி இந்த சமூகம் சார்ந்த விஷயங்கள், பொது விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டது, இதிலெல்லாம் கடந்த ஏழரை ஆண்டுகள் ஏற்பட்ட அனுபவங்களை வைத்துக்கொண்டு அதை கரெக்ஷன் பண்ணுங்க. இதை செய்யாதீங்க. முதல்ல எதை, யாரையும் அவ்வளவு எளிதாக நம்பாதீர்கள். ஒரு செயலை ஒரு தனுசு ராசி அன்னைக்கு வர்றாருங்க, அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, சார் இவர் எது சொன்னாலும் நான் சொன்னது எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு அட்வைஸ் பண்ணாலே பிடிக்க மாட்டேங்குது. ஆமாம்மா, அவரு குருவோட ராசி, குருவை போய் நீங்க அறிவுரை சொல்லலாமா? அப்ப ஆலோசனை சொல்லுங்க சார், சொன்னதை கேட்டாதானே. அப்போ தனுசு ராசி நேயர்களே, எந்த ஒரு செயல் செய்வதற்கு முன்பும் நீங்க ஒரு டீம் வச்சுக்கங்க, அல்லது ஒரு நல்ல ஆலோசகரை வச்சுக்கங்க. அவங்களிடம் ஒரு சஜஷன் கேட்டு செய்யுங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க. அள்ளி கொடுப்பதை முதலில் கிள்ளி கொடுங்கள். ட்ரையல் பார்த்துக்கலாம்ல. ஏன்னா உங்களுடைய அந்த நேச்சர் ஆஃப் the mentality என்ன, குரு குரு என்றால் வெளிச்சம். ஒரு இடத்துக்கு நம்ம போறோம், அந்த இடத்துல அவங்களுடைய சூழ்நிலையை பார்த்து அதற்கு உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் நல்ல எண்ணம். இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா அந்த சூழ்நிலை அது சரியானது தானா, அது அவர்களுக்கு இது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறதா, பார்த்து செய்யுங்க. அடுத்தது, எந்த ஒரு செயல்களையுமே நீங்கள் அடுத்தவங்களை நம்பி முழுசாக விட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு மோசம் செய்வார்கள். அதெல்லாம் தான் உங்களுக்கு கடந்த கால அனுபவங்களை நான் சுட்டி காட்டினது. அதே மாதிரி யாரையும் எளிதில் நீங்க, அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களும் நம்மள மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரும் தனுசு ராசி நேயர்களே, உங்களை போன்று இன்னொரு தனுசு ராசி வேண்டுமானாலும் இருக்கலாம். அதன் பிறகு இந்த மனிதர்களை கூர்ந்து கவனித்து செயல்படணும். இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா, உங்களுடைய சக்தியை மீறிய தொழில், இன்வெஸ்ட்மெண்ட், இதையெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து என்ன தொழில் செய்யலாம், எப்படி செய்யலாம் என்று ஒரு அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணாம உடனடியாக இறங்கிறாதீங்க. நீங்க உங்க மனசுல என்ன படுதோ அதை தொழிலாக செய்வீங்க. அந்த தொழில் நஷ்டமாயிடுச்சுன்னா அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. அதே மாதிரி அதுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது எல்லாமே உங்களுடைய மூளையின் வழியாகத்தான், வெளிப்பாடாகத்தான் இருக்கும். இந்த நேரத்தில் தான் மனைவி அல்லது கணவனுடைய ஆலோசனைகளை கேட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்றது. இதை செய்யாதீங்க தனுசு ராசி நேயர்களே அப்படின்னா, ஆழம் தெரியாமல் காலை விடாதீர்கள். ஆழம் தெரியாமல் காலை விட்டு உங்களுடைய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்துட்டோம், இறங்கிட்டோம், ஏற மாட்டோம், இறங்குவோம், மறுபடியும் இறங்குவோம், மறுபடியும் இறங்குவோம். நமக்கு கௌரவ பிரச்சனை இது பல இதுல வந்து நமக்கு ஏற்படுத்துதுங்கிறதுனால மீண்டும் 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 நீங்க பாட்டுக்கு உள்ள இறங்கி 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 பெரிய லாட் ஆஃப் மணியை உள்ளார போட்டு எடுக்க முடியாம இப்ப ஏறுவீங்க. எனவே இதையெல்லாம் செய்யாதீங்க தனுசு ராசி நேயர்களே. கொஞ்சம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் அதே மாதிரி நடப்பு தசாபுத்திகளையும் லக்ன ரீதியாக ராசியினுடைய தொடர்பை, ஏன்னா எல்லா ஒரு எழுபது கோடி பேருமே தனுசு ராசி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்கிறதுக்கு தான் லக்கணம் வந்து கொஞ்சம் அவங்க ஷேர், ஒன்னே கால் பலம் லக்கணம், முக்கால் பலம் ராசி, அதையெல்லாம் பார்த்து செயல்படுங்க. இன்றைக்கு இன்றைய தேதியிலிருந்து ஆரம்பிப்போம். அதாவது ஒன் மினிட் முன்னாடி அனுப்பியிருக்கிறாங்க. மோட்டிவ் அப்படின்னு கடக லக்கணம் கடக ராசி எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோ பார்த்துட்டு கேட்டிருக்கிறாங்க. கடக ராசி கடக லக்கணம் பிளஸ் புதன், அதாவது விரையாதிபதி லக்கணத்தில், புரியுதுங்களா? கடக லக்கணம் கடக ராசிக்கு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கோம். பன்னெண்டு குடையவன் லக்கணத்திலிருந்து அந்த திசை வருகிறதா? ஒருவேளை பூச நட்சத்திரம்னா சின்ன வயசுலயே அந்த திசை வந்து புனர்பூச நட்சத்திரம்னா ஓரளவுக்கு வாலிப வயசுக்கு மேல புதன் வரும். புதன் லக்கணத்தில் இருப்பது விரயத்தை தரும். சரிங்களா?
இப்ப இந்த பாவக ரகசியங்களை நாம ஒன்னாம் பாவகத்திலிருந்து பனிரெண்டு பாவகம் வரை போட்டுட்டு இருக்கோம். அதை ரொம்ப தீவிரமாக ஆழமாக வருங்கால ஜோதிடர்கள், சோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் பார்க்குறீங்க. அவ்வளவுதான். உங்களை எப்படி வழி நடத்திட்டு போறோம், எந்த அளவுக்கு சக்சஸ்ங்கிறத பாவக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆக இரண்டாம் பாவக ரகசியங்களை பார்த்து விஷ்ணுவர்தன், அருமை ஐயா, அழகான விளக்கம். எனக்கு கன்னி லக்கணம், இரண்டாம் இடத்தில் sukkiran சனி உள்ளது, எனக்கு நல்லதா கெட்டதா? அதாவதுங்க, ரெண்டாம் பாவாதிபதி sukkiran என்ன லக்கணம்? கன்னி லக்கணத்துக்கு அஞ்சு ஆறு குடையவனும் சனி இரண்டில். அப்போ ஒன்பதாம் பாவாதிபதியும் அஞ்சாம் பாவாதிபதியும் சேர்ந்து ரெண்டில் எடுத்துக்கலாம். ஆக அஞ்சு குடையவன் ரெண்டில் இருப்பது நல்ல விஷயம்தான். நம்முடைய மணி சிந்தனைகள், இரண்டாம் இடம்னா பணம், ஐந்தாம் இடம் என்பது நம்மளுடைய ட்ரீம், ஒன்பதாம் பாவகம் அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட், ஷேர் ட்ரேடிங், அந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வருமானம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் sani sukkiran. இந்த sani sukkiran வேற எங்கேயாவது இருந்ததுன்னா அப்படியே பலன் மாறும். ஜென்ரல் ப்ரிடிக்ஷன்ஸுக்கு வேற இது. ஏன்னா கன்னியா லக்கணத்துக்கு மட்டும்தான் ரெண்டாம் இடத்துல sukkiran ஆட்சி, சனி உச்சம். தன பாக்கியம்ங்கிறது அங்கே இருக்கிறாரு, அஞ்சு குடையவன் அங்கே. நல்ல ஒரு நாள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதற்கு தக்கவாறு நீங்க எந்த மாதிரி பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. நான்காம் பாவக ரகசியங்கள். ரவி ரிஷப லக்கணம், சிம்மத்தில் ராகு பிளஸ் செவ்வாய் பிளஸ் குரு, மகரத்தில் சூரியன், புதிய வீடு அமைக்குமா? ஒன்றும் இல்லைங்க. ரிஷப லக்கணம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சரிங்களா? நாலாம் பாவாதிபதி உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறார். இப்ப பாவாதிபதியாக எடுத்துக்கணும். நாலுக்குடையவன் ரிஷப லக்கணத்திற்கு ஒன்பதாம் பாவகத்தில் இருக்கிறார். நாலுக்குடையவன் ஒன்பதில் இருந்தால் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும், அது சனியினுடைய வீட்டில் இருப்பதால் அந்த உழைத்து சம்பாதித்து அல்லது வெளிநாடு வேலைக்கு போய் ஒன்பதாம் பாவங்கிறது தூர தேசத்தை குறிக்கும். கண்டிப்பாக வீடு அமையும். என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத பாருங்க. அண்ணாதுரை வழக்கம் போல் வணக்கம் சார், வாழ்க வளமுடன். அண்ணாதுரை திருப்பூர், வணக்கம்ங்க. ராஜ்குமார், ஐந்தாம் பாவகத்தினுடைய ரகசியங்கள். வணக்கம் ஐயா, நீங்கள் தரும் விளக்கம் மிகவும் சிறப்பாக உள்ளது. தற்பொழுது தாயார் வீட்டு சொத்துக்களும் கிடைக்கின்றன. இதிலும் பூர்வீக தோஷம் பார்க்க வேண்டுமா? அப்படி பார்க்க வேண்டும் என்றால் எவ்வாறு பார்க்க வேண்டும்? இது பற்றி வீடியோ பதிவிடவும். ஐந்தாம் பாவக ரகசியம் எப்பொழுதுமே தகப்பன் வழி பாட்டன் பாட்டிக்கிட்டே இருந்து வர்றது.
தாய் வீட்டு சீதனம் அது, எந்த தோஷமும் உங்களுக்கு வராது. அதனால பூர்வ புண்ணிய தோஷம், பூர்வீக சொத்து நமக்கு வளர்ச்சியா தளர்ச்சியா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எதை வச்சு பார்க்கணும்? உங்களுடைய தகப்பன் வழி பாட்டன் வழி சொத்துக்கள். சரிங்களா? தாய் வழி poorveegam ஆகுமா? இதெல்லாம் கரெக்டான கேள்வி. பாவாதிபதிகளுடைய நிலைப்பாடுகளை கால் நூற்றாண்டுக்கு மேல ஆய்வு செய்து அதனுடைய அடிப்படையில நம்ம போடுறோம். இனி அடுத்தது வக்கர பாவாதிபதியினுடைய நிலைகள் வீடியோ வரும். பன்னிரெண்டு பாவகத்துக்கும் போடுறேன். வக்கர பாவாதிபதியே என்னுடைய அனுபவ ரீதியாக அந்த பாவகம் வளர்ச்சியா தளர்ச்சியா அப்படிங்கிறத போடுறேன். சுசீலா ராஜேந்திரன் அவர்கள் வணக்கம் ஐயா. வணக்கம். கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூத்தி ஐம்பத்தி நான்கை பார்த்துவிட்டு வணக்கம், my bro have financial problem, he run a shop of electrical furniture that he buy two year ago, he was born Lyon. Okay, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? லயான் பிரான்ஸில் பிறந்திருக்கிறாரு. ஓகே, பிறந்த ஊராது அல்லது நாம் இங்கிருந்து புலம்பெயர்ந்த தமிழர்கள் இலங்கையிலிருந்து பிரான்ஸில் அங்கே போய் குடியிருந்துட்டு, அல்லது நம்ம தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலேருந்து போய் அங்கே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதில் அப்போ நைன்டீன் செவன்டி செவனில் பிறந்திருப்பீங்களா அங்கேங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் இது கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு டுவெல் டுவெண்ட்டி ஏஎம் பிரான்ஸ். அதாவதுங்க ஒரு ஷாப் ரன் பண்ணியிருக்கிறாரு, அது எலக்ட்ரிக்கல் ஃபர்னிச்சர்ஸ். அதுக்கு இது மேட்ச் ஆகுமா? இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் ஆரம்பித்தது கரெக்ட். ஏன்னா விருச்சிக லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் சூரியன், எலக்ட்ரிக்கல் ஷாப், லக்னாதிபதி செவ்வாய். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டங்கள், உளி கொண்டு செதுக்கக்கூடிய பொருள்கள். நீங்கள் ஆரம்பித்த ஃபீல்டெல்லாம் கரெக்டு. எப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க? டூ இயர்ஸ் எகோ, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து இப்போ குரு திசையில ராகு புத்தியில ஆரம்பிச்சிருக்கிறீங்க, காசு விரயம் பண்ணி. அடுத்தது சனியனுடைய திசை ஆரம்பம் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏழாவது மாதம் வரைக்கும். பொதுவாக இந்த மூணு நாலு கூடையவன் வக்ரம், புரியுதுங்களா? இந்த மூணு நாலு கூடையவன் வக்ரம் பெற்று அந்த திசை நடக்கும் பொழுது தற்சமயம் உங்களுக்கு இந்த திசையில வந்து இது முடிகிற வரைக்கும் சிரமமாக தான் இருக்கும்.
உங்கள் ஃபீல்டு வந்து கரெக்ட், ஆனால் ஃபினான்சியல் ப்ராப்ளம் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். இது சரி செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யக்கூடிய அமைப்பு என்னென்னா, நீங்கள் மகர ராசிக்கு ஒரு லேயரில் பலன் எடுத்தோம்னா ஏழரை சனி. அதே மாதிரி விருச்சிக லக்னம்னு எடுத்தோம்னா அதுக்கு உண்டான ஃபீல்டு பத்து குடையவன் எலக்ட்ரிக்கல் ஷாப். பட் ஒரு ரெண்டு வருஷம் தன் திசை தன் புத்தி சுப பலனை தருவதில்லை. இதெல்லாம் முடிஞ்சு ஏழரை ஏழரைலாம் விலகின விலகினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கரெக்டான ஒரு ஒரு நிலைப்பாடுகள், ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். சுப்பிரமணி அவங்க வணக்கம் சார். விருச்சிக லக்கணம், ஏழாம் இடத்தில் ராகு செவ்வாய் பார்வையில் நின்று தசா நடந்தால் எப்படி இருக்கும் ஐயா? மிகவும் கஷ்டமாக உள்ளது. பட்டுக்கோட்டை சோமசுந்தரம். அதாவதுங்க டேட்டா பர்த்து டைம்லாம் கொடுத்துட்டாங்க, பிரச்சனை இல்லை. பன்னெண்டு ஏழு எண்பத்தி நாலு பதினாறு மணி எட்டு நிமிடம், புதுக்கோட்டை. விருச்சிக லக்கணம், ஏழில் ராகு, சரி. செவ்வாய் பார்வை, எட்டாம் பார்வை செவ்வாய் பார்வை, ஓகே. திசை நடந்தால் எப்படி இருக்கும்? கஷ்டமாக உள்ளது. ராகு என்ற ஒரு திசை எப்போ லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும், ஏழாம் இடம்ங்கிறது நம்முடைய சப்போர்ட் பண்ணக்கூடிய நூத்தி எண்பதாவது டிகிரி கணவன் அல்லது மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள். இது ரிவர்ஸ் பிளானட், ரெட்ரோகிராட். ஆக லக்கணத்துல கேது இருந்துட்டு இதுவும் ரிவர்ஸ் பிளானட். ஆக இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாம் பாவாதிபதி நம்முடைய ட்ரீம் கனவுகள் அதுவும் வக்கரமாயே இருக்கு. இப்ப அந்த கேள்வி வந்ததுக்கு காரணமே இந்த கஷ்டங்கிற வார்த்தை இதுதான், மன கஷ்டம். குரு புத்தி ஓடுதா? குரு அஞ்சு குடையவன் வக்கரமாய் இருக்கா? இரண்டாம் இடம் ஃபினான்சியல் பிரச்சனை வருமா? ராகுனுடைய அந்தரம் ஓடுதா? அந்தரம் ஏழாம் இடம், யாருடைய சப்போர்ட்டும் கிடைக்காது இல்லையா? ஆக இவர் வந்து இந்த குரு புத்தி முடிகிற வரைக்கும் அமைதியா இருங்க. உங்க லக்கணத்துக்கு பொதுவா மூணு குடையவன் பன்னெண்டுல போய் மறைஞ்சு வக்கரமாகலாம். நாலு குடையவன் விரயமா வக்கரமாகிறது ஒரு விதம் இருந்தாலும், மூன்றாம் பாவாதிபதி வக்கரம் பெற்று இந்த மாதிரி பன்னிரெண்டில் இருந்தால் அன்பார்ச்சுனேட் எதிர்பாராத விதமான முன்னேற்றங்கள். சரிங்களா? உங்களுடைய கேள்வி கரெக்டு. நடக்கும் தசாபுத்திகள் வரும்பொழுது ராகுவில் குரு புத்தி அவ்வளவு நன்மை செய்யல. நீங்க விருச்சிக லக்கணம் தான்.
லக்கணத்துக்கு யோகாதிபதியே குரு. அவர் தன்னிலை மறந்து இருக்கும் பொழுது ஐந்தாம் பாவம் வந்து கெடுது. ஐந்தாம் பாவாதிபதி வக்கரமாகும் பொழுது நம்ம என்னென்னலாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்க்கிறோமோ அது நமக்கு கிடைப்பதில்லை. அதனால தான் நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் போடக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் இந்த நிலை நிச்சயம் மாறும், கவலைப்படாதீங்க. சுசிலா ராஜேந்திரன் அவர்கள், எனது மகள் பிறந்த தேதி முப்பது எட்டு தொண்ணூத்தொம்போது மாலை நான்கு முப்பது, மகர லக்கணம், மீன ராசி. எப்படிப்பட்ட வரன் அமையும்? திருமணம் எப்ப நடக்கும்? திருமணம் வரன் எப்படி அமையும்? நாங்கள் ஆலயம் மேட்ரிமணி டிவியில் எப்படி வரன் எப்படி அமையுங்கிற வீடியோ பாருங்க, அதில் டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். இப்போ கேள்விக்கு பதில் எப்பொழுது திருமணம் நடக்கும், எப்போ பண்ணலாம்? முப்பதாம் தேதி எட்டாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பதினாறு மணி முப்பது நிமிடம். ஏழாம் பாவகம் இரண்டாம் பாவகத்தினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்தால் அப்போ கல்யாணம் நடக்கும். இந்த லக்கணத்துக்கு நேர் ஏழாம் பாவகத்துல sukkiran. கேள்வி கரெக்டு. அதே மாதிரி ஏழாம் பாவாதிபதி வந்து மூன்றாம் இடத்தில். இப்ப ரெண்டாம் பாவாதிபதியினுடைய புத்தி ஓடிட்டு இருக்கு, சனி சனி புத்தி. அதே மாதிரி புதனுடைய அந்தரம், அதாவது sukkiran உடைய அந்தரம் வரும்போது marriage நடக்கும். புதன் அந்தரம் முடிஞ்சு அடுத்தது கேதுனுடைய அந்தரம், அது வந்து கரெக்டா ஒரு ரெண்டு ரெண்டரை மாசத்துக்கு இருக்கு. அப்போ அந்த ஏழாவது மாசம் ஆகஸ்ட் மாசத்துக்கு மேல திருமணத்துக்கு உண்டான முயற்சி எடுங்க. பொதுவாக ராகு கேது தோஷம், ராகு கேது தோஷம் என்பது அந்த நம்ம கோவை மண்டலத்துல நல்ல உக்கிரமாக போயிட்டு இருக்கு. ராகு கேதுக்கு சுத்த ஜாதகத்தை சேர்க்க மாட்டாங்க. சுத்த ஜாதகம் ராகு கேதுன்னா அதே ராகு கேது தான். தயவுசெய்து இந்த இந்த பெண்ணினுடைய லக்கணத்துல கேது, ஏழாம் இடத்தில் ராகு. கடக மகர ராசிகளில் ராகு கேதுக்கள் இருக்க பிறந்தவர்கள் ஒரு ஸ்பெஷல் திறமையை வளர்த்தவர்களாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட அதீதமான ஒரு திறமைகள் இருக்கும். அதை போய் ஏன் தோஷம்னு சொல்றீங்க? எனக்கு கடக தனுசு லக்கணத்துக்கு ரெண்டில் ராகு எட்டில் கேது, கடகத்திலையும் மகரத்திலையும். அப்ப இந்த அஸ்ட்ராலஜி ஃபீல்டு உள்ளார அப்படியே அழகா பதினெட்டு பத்தொன்பது வயசுக்குள்ளார என்ட்ராகி உள்ள வந்து ஜெயிச்சோம்.
ஆக இந்த ஜாதக ரீதியாக நீங்க அந்த ராகு கேதுங்கிறது ஒண்ணுதான் டிலே ஆகிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட வரன் அமையும்? ஏழாம் பாவாதிபதி நின்ற வீடு குரு வீடு. ஒழுக்கமானவர், நேர்மையானவர், தன்மையானவர், சாஃப்டான நேச்சர் உடையவர். ஏழில் sukkiran பிளஸ் ராகு, பிடிவாத குணம் உடையவர், அழகானவர். இப்படிப்பட்ட வரன் அமையும். மீதியில அந்த வீடியோவில் மகர லக்கணம் வரன் எப்படி அமையும் அப்படிங்கிற வீடியோவில் போய் பாருங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாங்க, அந்த லிங்க் எடுத்து அனுப்பி விடுறேன். வாழ்த்துக்கள். அடுத்தது விமல், வணக்கம் சார். வணக்கம். இரண்டாம் பாவக ரகசியங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அவேசம் சார்னு போட்டு போட்டிருக்காரு. ரெண்டு குடையவன் பனிரெண்டில் இருக்கலாமா எல்லா லக்கணத்திற்கும்? பத்ரிநாதன் கரெக்டான கேள்வி பார்த்தீங்களா? ரெண்டு குடையவன் பனிரெண்டாம் இடம். பணம் கொடுத்தோம்னா திரும்பி வராது. பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது டெட்லைன். இரண்டாம் இடம்ங்கிறது செல்வம், நகைகள், வாக்குறுதி. சரிங்களா? நம்ம ஒருத்தருக்கு வாக்குறுதி கொடுக்குறோம், அதே மாதிரி நகை இரவல் கொடுக்குறோம், பொருள் கேட்குறாங்க, கழுத்தில் நான் செயின் போட்டு போகிறேங்கிறாங்க, ஏதாவது சிக்கல், அதனால லாஸ் தான் வரும். அது பன்னிரெண்டு லக்கணத்துக்கு வேணால் போடுறேன் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோ. அந்த மேச லக்கணத்துக்கு ரெண்டு குடையவன் sukkiran பன்னிரெண்டில் இருந்தால் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். எனவே நேயர்களே, நாம் இன்னைக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டாவது பகுதியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நூற்று அறுபத்தி மூன்றில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.